தோசை கல்லுல மாவு ஊத்துனா அதுக்கு பெயர் தோசை. இட்லி குண்டால மாவு ஊத்துனா அதுக்கு பெயர் இட்லி. அதுக்கு தேவை தேங்காய் சட்னி, சட்னி பத்தல சாம்பார் சட்னி. அதுக்கு தேவை தேங்காய் சட்னி, சட்னி பத்தல சாம்பார் சட்னி. புதுசா வந்துடுச்சு புதினா சட்னி, புதுசா வந்துடுச்சு புதினா சட்னி. முட்டைய உடைச்சு மாவுல ஊத்துனா அதுக்கு இப்ப முட்டை தோசை. வெங்காயத்தை நறுக்கி மாவுல போட்டு அதுக்கு இப்ப ஊத்தப்போ. முட்டைய உடைச்சு மாவுல ஊத்துனா அதுக்கு இப்ப முட்டை தோசை. வெங்காயத்தை நறுக்கி மாவுல போட்டா அதுக்கு இப்ப ஊத்தப்போ. டீ கடைக்கு போயிட்டு வரட்டா, கட்டி வைங்க சேவா பரோட்டா. டீ கடைக்கு போயிட்டு வரட்டா,
கட்டி வையுங்க சேவா பரோட்டா.
சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வரட்டா, சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வரட்டா.
தோசை கல்லுல மாவு ஊத்தினா அதுக்கு பேர் தோசை.
அதுக்கு பேர் தோசை தோசை தோசை. மாமன்னர் வாழ்க.
ஏய் சரியா கம்யூனிட்டி போயிட மாலை எங்க போடுவாங்க? மாலை எங்கடா போடுவாங்க? என்ன பொறுப்பு?
ஏய்!
என்ன பொறுப்பு? மாலை எங்க போடுவாங்க?
கழுத்துல
கைத்துல போட அது எங்க போட்டுக்கிறேன்?
அது கொம்புல மாட்டிக்கிச்சு.
கொம்பனா இது?
வேற என்ன?
நே கண் தெரியாத கபோதி கொம்பா இது?
வேற என்ன?
என்னுடைய மணி மகுடம் தங்கம் வைடூரியம் கோமேதகம் முத்தை பவளம் நவரத்தின பதிக்கப்பட்டு என்னுடைய மணி மகுடம் என்னுடைய நாட்டு மக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து எனக்கு கொடுத்த அங்கீகாரம் இது.
ஏய், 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 ஆமாங்க. ஏய், ஆ,
எடு என்ன மாறி என்றா சுறுசுறுப்புக்குதான் பாரு.
இரா எடுக்கிறதுக்குள்ள என்ன அவசரம்? ஏய்!
கேம்னேட்டி போய்
அட சும்மா சும்மா அடிக்காத, சூத்துனாவுது.
ஏன் என்ன நோவுதுன்னு தெரியல தெரியல. அந்த வேலைக்கு போற, அந்த வேலையெல்லாம் செய்யற.
என்ன வேலை? நீ அடிக்கிறதா நோவுது?
டே நான் அடிக்கிறதா வலிக்குதா?
ஆ,
அது அங்கதானே போய் படுது.
நீ அங்கதான் அடிக்கிற.
Present sir.
வரும்போது
அட சும்மா சும்மா அடிக்காத. எங்க அண்ணன் ஒருத்தர் இருக்கான்.
இந்த கை,
எங்க அண்ணன், எங்க அண்ணன்
இந்த கை, இது எங்க போவோம்? இந்த கை எங்கடா போவான்?
எங்க
கம்யூனிட்டி போயிடலாம்.
சும்மா சும்மா திட்டுறா.
யாருக்கிட்ட என்ன பொருள் வாங்கினாலும் கொடுத்தாலும் இந்த கையை பயன்படுத்து, இந்த கையை பயன்படுத்தாத.
சரிங்க. சரி. ஐயோ சூத்தாயில இருக்குது. எங்க அண்ணன் ஒருத்தர்
காரம் கொஞ்சமா சாப்பிடணும்டா. அளவு மீறி காரம் சாப்பிட்டா எல்லாமே எரியும்.
அதனால
ஆமா, நீ அந்த லட்சணா தோசை கல்லுல மாவு ஊத்துனா தோசை வராத உங்க அம்மால வருவா, உங்க அம்மாலடா வருவா.
நல்லா ஞாபகம் வச்சு.
யாரு எழுதி கொடுத்திருந்த இந்த பாட்டு? யாரா உனக்கு எழுதி கொடுத்தது?
யார் யாரு எங்க வாத்தியாரு தோக்குறாரு
யாரு? எந்த வாத்தியாரு? ஐயா வாத்தியாரே, ஐயா வாங்க ஐயா, வாங்க வாங்க
சொல்லுங்க ஐயா.
வாங்க ஐயா, வாங்க ஐயா. இவனுக்கு ஒரு பாட்டு ஒண்ணு எழுதி வாங்கி கொடு.
ஐயா. அது கூட எழுதி கொடுக்கும் போது ஒரு குவார்டர் வாங்கி கொடுத்தா எழுதி தருவேன்.
ஒரு பாட்டு தண்ணி தண்ணியா சாப்பிடுறியா?
குவார்டர். ஆமா, நான் இல்லைங்க, அவருங்க.
அவருக்கு வாங்கி கொடுத்தியா? இப்பதானே சொன்னேன், இந்த கையை நீட்டாதரா, இந்த கையை நீட்டாதரா,
போடாண்டே
சுடுகாட்டுக்கு போற வழியா
வந்து வாங்கி பாரு, அப்பதான் தெரியும்.
வாங்கடா.
அங்க என்ன அங்க என்ன போய்.
ஒருத்தரும் குத்தங்க.
ஐயா இவனுக்கு ஒரு பாட்டு எழுதி கொடுத்தீங்களே, எல்லாம் சாப்பாடு பத்தி எழுதி கொடுத்துக்கிறீங்களே.
ஐயா சொல்லுங்க ஐயா. நான் சாப்பாட்டை பத்தி எழுதி கொடுக்கலையே, கொட்டை பாக்கு குழந்தை வச்சிருந்தா எழுதி
வேற என்ன
அது யாரு
கொடுத்தேன்,
நீங்களா எழுதுறீங்க?
எழுதுது?
எழுதி கொடுத்தேன்.
அது அது யாரு எழுதுது?
என்ன அழகா கவிதை எழுதுறா.
அந்த பாட்டு தான் இவனுக்கு எழுதி கொடுத்தேன், எழுதி கொடுத்தேன்.
ஓ, அந்த பாட்டை அப்படியே ஞாபகர்த்தமா எழுதி கொடுத்தேன்.
அவன் மாத்தி பாடுறான்.
மாத்தி பாருயா சாமர்த்தியம்.
ஆமாங்க, தங்கமானவங்க.
ஆமா, அண்ணங்கிறான்னு சொன்னியே, நீ தங்கிட்ட பத்தி பேசாது, நம்மளால வாங்க முடியாது, நம்மளால வாங்க முடியாதுடா.
யா ஐயோ,
சைக்கூலி சேதாரம் எல்லாம் சேர்த்து 60,000 போடுறான்டா.
எவன் தாலி அறுக்கிறது?
அதான்டா ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணா பொண்ணை பெற்று வச்சுக்கிறவங்களாம் கவலையோடு தான் இருக்கணும், வேதனைப்பட்டு கிடக்கிறான்.
ஆமாங்க.
அதனால எங்க அண்ணன் கூப்பிடு.
ஏ அண்ணா,
ஐயா டோலாக்கு பத்தினி டோல்.
எப்பா
அம்மால சட்டி கீஞ்சி போச்சு.
உடம்பே
டோலாக்கு தாரண்டி பணைய முத்தம்மா இடிப்ப சுத்தி பையா பாரண்டி.
டோலாக்கு டாக்கு டாக்கு டப்பாக்கு டோலு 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 உங்க அம்மா டோலு, உங்க அக்கா டோலு, உங்க ஆயா டோலு, உங்க தங்கச்சி டோலு, உங்க சின்னம்மா டோலு, உங்க சித்தி டோலு, உங்க பெரியம்மா டோலு, உங்க அத்தை டோலாக்கு டாக்கு டாக்கு டப்பாக்கு. பத்தினி பத்தினி எங்க அம்மா பத்தினி, எங்க அக்கா பத்தினி, எங்க ஆயா பத்தினி, எங்க சின்னம்மா பத்தினி, எங்க சித்தி பத்தினி, எங்க பெரியம்மா பத்தினி, எங்க அத்தா பத்தினி. டோலு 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 அடங்கம்மா டோலு.
டோலி பையா டோலி.
மரியாதை கட்டுவிடும். அனாசன் சொல்லு, அனாசன் மரியாதை கட்டு.
அண்ணாச்சி மாத்திரையா
அனாசன்.
ஏய், அவருக்கு கோபத்துல வந்து வார்த்தை வராது இல்லையா? அது ஒரு பாஷை.
அஞ்சாம் நம்பர் அவரு
நான் மண்டல்ற, நான் மண்டல அஞ்சா நம்பர் எனக்கு.
டோலு டோலு உங்க அம்மா டோலு,
பஞ்சாயத்து பண்ற மகன்.
ஒரு காவல்காரன் வாடான்னா வரக்கூடியவன், போடான்னா போகக்கூடியவன், கேட்டுக்கு வெளியே நிற்கிறவன், என்னுடைய வருகை எதிர்பார்த்து காத்திருக்கிறவன்.
உங்க அம்மா டோலு, உங்க அக்கா டோலு.
ஓடி ஓடி ஓடி
மனசு வரலடா.
என் தெய்வமே.
எழுந்து
அடிக்க மாட்டாரு அவருக்கு மனசு வர.
இந்த வாரம் என்ன டோலுடைய ஒருத்தர் வச்சு வச்சு எடுக்கிறாரு என்னை. அதுவும் எப்படி எப்படி என்னென்ன கோணத்துல எடுக்கணுமோ அத்தனை கோணத்திலையும் எடுக்கிறாரு. நிமித்தி எடுக்கிறாரு, படுத்து எடுக்கிறாரு, இப்ப எடுக்கிறாரு. டேய், என் மொண்டாட்டியாடா டோலு, எங்க அம்மாவோட டோல்.
என்ன குட்டிய கலர்றான்.
வணக்கம் வணக்கம் ஐயா.
டோலுன்னா என்ன?
டோலா கேள்விப்படாத இருக்குதா?
அம்மா கூட்டம் கூட்டிட்டானுங்கம்மா.
பாட்டு போட டொலர் டோல் பத்தினி டோல் மையா டோலு.
அவன் சொன்ன ஒரே ஒரு ஒத்த வார்த்தை டோலுன்னா என்னடா?
என்ன டோலுனா?
உம்மா டோல, உக்கா டோல, உன் குடும்பமே டோலு குடும்பம்.
எங்க அப்பா டோலு, எங்க அக்கா டோலு, அதுலயே கொண்டு போய் சேர்ந்துட்டேன்.
எங்க குடும்பம் பத்தினி பத்தினி.
உங்க குடும்பம்
எங்க அம்மா
அது என்ன? அது வாயில் போய்
இதா பரிசுத்த ஆவியின் பெயரினால்.
சரிடா, இப்படி வணங்குற அது தவறு இல்லை. ஆண்டவனை வணங்குற தப்பு கிடையாது. அவரவருடைய முத்திரை அது. சிலர் நாமம் போடுவாங்க, ஒரு சிலர் பட்டம் போடுவாங்க, சிலர் இப்படி வாழ்த்துவாங்க.
நீ நாமம் போடாத இருந்தா நல்லதுங்க.
ஏய், இவர் பட்டை போடுவாருன்றாரு, இவர் கொட்டை போடுவாருன்றாரு.
அவர் சொல்றாரு, நீ ஏய், நல்லதே வாயில வராதுடா, நல்லதே வாயில வராது.
நீ தானே சொன்ன, யார சொன்ன?
சாப்பிட்றா சாப்பிட்றா.
ஆர்வு கட்ட பயலே.
போச்சு வாயில போட்டு நான் வாசி.
டேய், டோல் இல்லைன்னா ராஜ மேளத்துக்கு மரியாதையே கிடையாது.
ராஜ மேலனா
ராஜ மேளம்னா எத்தனையோ இசை கருவிகள் இருந்தாலும் இந்த ராஜ மேளத்துக்கு நிகரான மேளம் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. பாண்டு வாத்தியம் பேண்டு வாத்தியம்ன்றாங்களடா,
சட்டி
தார தப்பட்ட சக்தி டோலு.
டோலு. அது எப்ப அடிப்பாங்க?
எப்ப அடிப்பாங்கடா? எப்ப அடிப்பாங்க?
நம்மால மட்டை
செத்துட்டு பிறகா?
மட்டை.
டேய், ஒரு ராஜா வரும்பொழுது ஆரவாரத்தோடு வரவேற்க வேண்டும் என்பதற்காக எனக்காக அழைக்கின்ற ராஜமேளம், ராஜமேளம், ராஜமேளம்.
சபா சபா சபா.
ஒரு விழாகை உன்னுடைய நாவினால் எனக்கு டோலு டோலுன்னு சொல்லி என்னை பெருமைப்படுத்திட்டேன். வாழ்க வாழ்கை.
தன்யநானி பிரபு.
அப்பா, இந்த சத்தியமணியின் ஆட்டை யார் மகன்?
ஓ மகனே, அப்பானா நீ தானே அப்பாண்ணா?
யாரா மகன? டே, பொதுமறையில் வாழ வார்த்தை அப்பான்றதை
அவர் எதுக்குடா கோவப்படுத்துவ? அவர் எதுக்கு கோவப்படுத்து? ஐயா நீங்க உக்காருங்க ஐயா,
நல்ல மரியாதை உள்ள பையன்,
நீங்க உக்காருங்க. அவனுக்கு தெரியாதுங்க ஐயா. அவன்
மரியாதை உள்ளவன். அவனை பார்த்தாலும் தெரிஞ்சுக்கிடா.
டேய் வாடா, புட்றா புட்றா, என்னடா புட்றா இப்படி
எந்த கையில் கொடுக்குறான் பார், எந்த கையில் கொடுக்குறான் பார்,
என்ன பண்றது? உள்ள பூச்சிக்கெல்லாம் புழுகு மொழிக்கன்னு யாரு பார்த்தா
எந்த கையில கொடுக்குறான் பார்.
சொல்ற சொல்லு.
என்ன சொல்லலாம்?
ஏ அது இல்லப்பா, நீ வேற.
ஓட்டாங்க அம்மான்றா,
அதுலயே இருப்பா, டோலிலே இருப்பா.
ஓட்டாங்க அம்மான்னு மாலம்மா.
மன்னருக்கு புகழ் மாலை அடாடா பொன் நாடு போட்டோம்
அதேதான். ஆ
ஆஹா அதேதான்.
என் நாட்டு மன்னவா படை கொண்டு வந்தவர்களை தொடர்நடுக்க செய்தவர்
ஏய் ஆஹா
அவரு தூக்கி போட்ட மாதிரி இவரு தூக்கி போட்டா சரியா போச்சு.
இந்த சத்தியபுரி நாட்டை ஆண்டு வரும் மாமன்னர் மாமன்னர் மாமன்னர்.
வாங்க வாங்க
போடுப்பா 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 போடுங்க. மரியாதை உள்ளப்பா மாலை போடுறானுங்க, அதை பத்தி தப்பே கிடையாது. மாலை போடு. ஏய் ஏய் யாரவா? ஏய் உனதாண்டா
கேளுங்கள் தரப்படும் தட்டுங்கள் திறக்கப்படும்.
அவ்வளவு பெருமையா மாட்டிட்டு மாலை என் கைத்துல போடுங்கன்னா உங்க கைத்துல போடுங்க, ஏன்னா போடுங்க?
காரணமா தாங்க மங்களம் கூற்றோடு வந்தோம்.
என்னப்பா காரணம்? மங்கள கூட்டோடு.
யாருக்கு மாலை எடுத்து போறேன்னு கேட்டாங்க.
சரி.
சத்தியபுரி நாட்டை ஆளக்கூடிய மன்னருக்கு தான் மாலை எடுத்து போறேன்னு சொன்னோம். உங்க ஐயாவுக்கு இப்ப மாலை போடக்கூடாது, அவரை எப்போ தென்னங்கத்துல கலத்து 4 பேரு தூக்கி போறாங்களோ அப்பத்தான் எக்கா அக்கா எக்காக்கா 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 உம்மான கிரி கிரின்னு கிரிச்சுக்கோ.
ஏம்பா
சுபோஜயம். இன்னும் இன்னும் காலம் சென்ற ரோஜா நாடக மன்றத்திலிருந்து கலைதேவி நாடக மன்றத்தில் வருகை தந்திருக்கும் இன்னும் மன்னர் வேடம் ஆடக்கூடிய பிரபல ஐயா லாலாப்பேட்டை அடுத்த நெல்லிக்குப்பம் கிராமத்தை சேர்ந்த இன்னும் இன்னும் வேலாயுதம் அவர்கள் சத்து சிவலோக பதிவு அடைந்திருக்கிறார். முந்தி முந்தி நாய்
முடிவே பண்ணிட்டியா? ஒண்ணுமே சேர்க்கறேன்னு முடிவு பண்ணிட்டேன். ஏடா டேய், இப்ப அடுத்து அதுதான் ராஜ மேளம். 7 ஊருக்கு 7 ஊரு கேட்கிற ஒரே ஒரு வாத்தியம் அந்த வாத்தியம் தான்.
சைலன்
டேய், பிறக்கின்ற செய்தி எழுதுகின்ற பிரம்மா இறக்கின்ற செய்தி அன்று எழுதிட்டா.
பிரம்மதேவன் பிறப்பு ஒன்று இருக்குமே. ஆனா
எனக்கு தாளுகத்தை பச்சை தடுக்க பிறக்கும் பொழுதே அந்த தாளுகத்தை தானே போட்டு போடுறாங்க.
ஊருக்கு ஊரு ஒன்று ரெண்டு இருக்கும்.
அதனாலதான் சாவும் பொழுதுதான் அந்த தாளுகத்தையும் பச்சை தடுக்கி வச்சு நம்மளை தூக்கி போறாங்க.
ஏற்பாடு பண்ணிட்டுங்க.
ஏற்பாடு பண்ணிட்டியா? சந்தோஷம். வாயில நெருப்பு என்ன பாச்சு உனக்கு?
அவன் மென்டலுங்க மாத்திரை காலி ஆயிட்டு.
ஐயோ பாடா பாவமே. ஏன்னா காலில் மீறியா காலை வாடுறியா?
ஒரு பணிவுங்க,
அட கம்முனு,
ஒழுங்கா வீடா.
பணிவு.
அட கம்முனு இருங்க. உன்னை 5ஆம் நம்பர் லிஸ்ட்ல சேர்த்துக்கிட்டு.
நான் என்னடா பண்ணா? ஓ, பைத்தியம் முத்திச்சுக்குது அவனுக்கு. டேய், பின்னாடி கொட்டை பின்னாடி கட்டி போடுங்க அவனை. அதுல கீழ்பாக்க விட்டு போலாம்.
என்னடாச்சு? என்னாச்சு விடுங்க? ஏய், நடதானே
முத்திட்டு இருக்குதுங்க அவனுக்கு.
இதுக்கப்புறம் நடியா.
ஆ, உம்மால ஏன் அவன் நெருங்கிட்டான்? என்ன பாத்துக்கிறான்? சரியா அப்படியே பால் கறக்கிற மாதிரி கறக்குறான். என்ன பழக்கம் இது?
ஆனா வேணா
பொம்பளை வாசக்கார கூட சேராதடா சேராத. அப்படியே பால் கறக்குற மாதிரி. மரியாதை வயசுல உன்னை போய் கறந்தாங்களே, அது மாதிரி
டேய் வாங்கடா, டேய் பாவிங்க வாங்கடா. ஐயோ டேய், உன்னை இனி ஜென்மத்துக்கு அடிக்க மாட்டேன் நான். எப்பா அப்படியே மன்னிப்போம் மன்னிப்போம் மறப்போம்.
போற மாதிரியும் பிடிச்சி அப்படி அறுத்துக்கு வந்தா என்ன ஆயிருக்கும்?
இந்த சத்தியமுடைய நாட்டை சத்தியவர்மன் சத்தியவர்மன் என்ற பெயர் பற்றி சீர சிறப்புடன் ஆட்சி புரிந்து வருகிறேன்.
ஆமாங்க, வாழ்க வாழ்க.
சத்தியாவதி என்ற மங்கைய வளர்த்தி ஆண்டவன் அருளால் இல்லறத்தில் ஈடுபட்டோம். உன்னால முடியாதா?
அதான் அவன் அறுத்துட்டாங்க.
இல்லறத்தில் ஈடுபட்டோம். மூன்று குழந்தைகளை பெற்றெடுத்தோம்.
3 குழந்தைகள்.
மூன்று குழந்தைகள்.
அந்த ஆண்டவன் கடாட்சத்துல.
டேய் ஆமாட்டா, டேய் மூன்று செல்வே போது அதிகமா ஒன்று, நாட்டுக்கு ஒண்ணு வீட்டுக்கு ஒண்ணு ரெண்டு.
அதுக்கப்புறம் எதுவும் ஏற்பாடு பண்ணல. ஆமாங்க, நாம் இருவர் நமக்கு ஒருவர்.
ஒருவர் இப்ப காலம் மாறி போச்சு.
எங்க ஆயா 10 குழந்தை 10 தான்
டேய் எங்க ஆயா களம் பெத்தாங்க, களம்னா 12.
களம். ஒருவேளை புள்ள பெக்கிற மிஷின் உங்க ஆயா.
<laughs> அன்றைய உணவே வேற. டேய் அன்றைய உடல் கட்டே வேற, ஆரோக்கியமே வேற.
உண்மைதாங்க.
102 வயசுல எங்க ஆயா செத்தாங்க.
நீ எப்ப சாவாங்க?
என்ன?
காலம் வரட்டுண்டா, நெருப்புன்னா சுடாதுடா.
சாவ கை வச்சா தான் சொல்லும்.
அவன் எப்ப சாவான்னு எவன் சொல்றானா அவன் போடுவான்டா.
அப்ப நான் இருக்கிறது பிடிக்கலையா உனக்கு?
கால நேரம் வரட்டும், உன்னைய கொண்டு போய் சேர்த்துறேன். அப்படி மூன்று பிள்ளைகளை பிறந்தை
ஆமாங்க,
பெற்றெடுத்து
மூத்தவனுக்கு மாற, நடு பிறந்தவனுக்கு முத்தே,
மாறன்
முத்து.
என்னுடைய மகளுக்கு முத்தழகி என்ற பெயர் சூட்டி கண்ட நிறுத்தமாக என்னுடைய பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கி விட்டேன்.
ஆமாங்க.
ஆமாங்க, மனைவி சத்தியம்.
இந்த நற்செய்தியை என்னுடைய மனைவிக்கு சொல்ல வேண்டும்.
ஆமாங்க.
சீக்கிரம் அழைத்து
அம்மா, அம்மா, மகாராஜாம்மா,
ஓ பெரியவரே,
மகாராஜா ஐயா.
ஸ்டாண்டு என்ன உடச்சிட்டு போடுவார் மலைக்கு.
கம்னரு, கம்னரு இருப்பேன். அதே அது என்ன
நாங்க விளையாடவே இல்லை இப்ப ரீசெண்டா. பசங்க யாரும் இல்லை, அதான் எல்லாரும் வெளியே போயிட்டானுங்களா, ஊர்ல யாருமே இல்லை. சிவா வெளியே போயிட்டான், இவன் ஹரி போயிட்டான், இவன் போயிட்டான்.
போச்சா விந்துச்சா?
காதுலயே போச்சு. காதுல நான் காது வழி தூரம் போயிடுச்சு.
இது குரல் பத்துல ஒரு ஊர் ஆகுது. ஒரு ஊர் இது ஒரு ஊர் பசங்க மட்டும் விளையாடுறாங்க.
டேய்,
ஆமா. ஆ
ஏதோ ஓட்டு மந்திரத்துல ஓடிங்குது என்று அவன் என்னடா நான் இப்படி குத்துறா, கோவம் வந்தா நீ வந்தா இப்படி தட்டுற,
ஆமா. ஓ ஆமா, அப்படி விளையாடலாம்.
பேசத்தான் அதில் ரெக்கார்ட் ஆகும்.
என்னடா நடிக்கிறீங்க?
பல்லு தான் ஆடுது. ஏன் இந்த வேலை உனக்கு? ஏம்மா சரோஜா தேவி,
ஏ விக்கே, சாதாரணமா எடை போற்றாதே. 600 ஆனாலும் சரி, என்னுடைய நாடி நரம்புகள் தளர்ந்து விட்டாலும் சரி, ஒரு கையில கோலும் ஒரு கையில வாளும் எடுத்துக்கொண்டு ஆடிக்கொண்டிருப்பேன் ஆட்டம்.
கோலு எடுப்பதும் வாழு எடுப்பதும் வீரம் அல்ல.
என் ஆட்டத்தை பார்ப்பதற்கென்றே எனக்கென்று ஒரு கூட்டம். அதுவரையில் என் ஆட்ட அடங்கு. நான் கோல் எடுக்கிறேன் வாள் எடுக்கிறேன், இவன் என்னத்தை எடுக்கிறதுன்னு சொல்லிங்கிறான். டேய் கம்யூனிட்டி போயிட அது அண்ணன் குடும்பம் வித்திக்கு வரும்.
அதுவா ஆட்டம்? வரும் வரும்.
ஒண்ணு ஒண்ணுக்கு ரெண்டு, அந்த ரெண்டு ஒண்ணு சேர்ந்தா மூணு, அந்த மூணோடு ஒண்ணு ஒட்டுனா நாலு.
வயசான காலத்துல ஏன் உங்களுக்கெல்லாம் எய்ட்ஸ் வர மாட்டேது?
வராது, ஆரோக்கியமா இருக்கிறோம். தேக்கி வைக்க கூடாதுடா.
ஹார்லிக்ஸ் சாப்பிட்றீங்களா? போன்விட்டா?
பொன் விட்டா கொடுத்தா உள்ள போதே மனா மனான்னு சொல் வெக்கத்தை பாடுறா.
ஐயோ குழந்தை.
பண்றதை பண்ணிட்டு
அம்மா சரோஜா தேவி, சரோ, என்னத்தான் நடக்குதுங்க? வயசான காலத்துல இதெல்லாம் தேவையா? வயதுக்கு வந்த பசங்க இருக்கிறாங்க, என்ன வேலை பண்றீங்க?
வாடா பி
சொன்னா கேட்டியா?
எங்க வரா?
வாடா.
எங்க வரா?
என்னத்துக்கு அவனு கூப்பிடுற?
நான் வரப்ப மாறி வரப்ப போறி என்னை சொல்லிட்டு வரக்கூடாது.
நீங்க சொல்லிட்டு செய்யக்கூடாதோ.
அறிவு கட்டவள கதவு தத்து அவன்கிட்ட.
என்ன நோக்கு அறிவு இருக்கா?
நோக்கியா கம்பெனி தான் மூடிட்டாங்களே.
அது இல்லடா, உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்டேன்.
அடமானம் போட்டுட்டேன்,
உனக்கு புத்தி இருக்கான்னு கேட்டேன்.
போகியும் போட்டுட்டேன்.
அறிவு இல்ல, புத்தி இல்ல. ஏய், எதுக்குடா வந்த?
உதவாங்க.
வா, வாங்க போறேன்.
நீதான் நன்னா வாங்கி கடுக்கிறியே. அம்மா, இதுதான் காதலா?
அம்மாடி இதுதான் காதலா? ஆ.
இது என்ன கோலமா?
நெஞ்சுக்குள்ள ஏதோ ராகம் கேட்குது, கண்ணு ரெண்டு தாளம் தாளம் போடுது.
குத்துங்க குத்துங்க நல்லா குத்துங்க. குத்துங்க குத்து.
எட்டுன்னு ஓடு புடுங்க. நான் எவ்வளவு வைத்தியங்களோடு நின்னுங்கிறேன். ஏண்டா நான் என்ன மரக்கட்டியா?
கையுகிறவன் தேன் சாப்பிட்றான்.
இல்ல உணர்ச்சி இல்லாதவனா? ஏண்டா டேய், பள்ளுகிறவ பட்டாளி சென்றான்னு நான் தான் சொல்லுவேன். அந்த பழமொழி எனக்காவா? ஏண்டா குத்து கல்லாட்டம் நான் நின்று கிடக்குறேன்.
வயிறு முட்டாத, ரொம்ப கஷ்டப்படுறேன்.
அத்தா வேணாம். ஐயோ
அடிக்காத அடிக்காத அடிக்காத.
என்ன வேலை சொல்ல பண்றாவா? நீ கேட்க மாட்டியா? ஏய், அவன் என்ன பார்த்து
ஐயோ, நாலு செவுத்து உள்ள அடிச்சு அடிப்பா. என்ன
இதெல்லாம் யாரால வந்தது?
நம்ம வாய் நோயா.
ஏய், இங்க வா, இங்க வா, எல்லாம் உன்னால வரணும். அவனால போயிடு.
சும்மா அடிக்காதீங்க, முட்டை ஒன்றுடும்.
ஐயோ முட்டைக்குதா? ஏண்டா அங்க வச்சுக்கிற முட்டைய?
பாம்பு முட்டை அழவன் வச்சுக்கிறேன்.
பாம்பு முட்டை அங்கேயே வச்சுக்கிறேன்.
முட்டை மேலேயே பாம்பு படுத்துங்குது.
பட்டுதா?
நீ அடிக்கணும்.
என் பாம்பு கலை.
எந்த முட்டை?
உன் பாம்பு தான் கிளம்ப மாட்ட கம்முனுதான்.
எந்த முட்டை? எந்த பாம்பு? எந்த பாம்பு?
அனகொண்டா லபுக்கு லபுக்குன்னு
சும்மா வரமாட்டேன், வரமாட்டேன், அணுகுண்டாவுக்கு வரமாட்டேன்.
ஏய்
அங்க என்னடியே?
வாங்கடா வா.
அங்க என்ன?
ஐயோ அடிக்காதய்யா. ஐயோ ஐயோ வாங்காத, நீ ஏண்டி இது மாதிரி பண்ற?
அங்க என்ன? ஏய், யாரடா வாடி போடி நிக்கிற?
கோபாலு அவ உனக்கு மட்டும்தானா பொண்டாட்டி? போன நாடகத்துல எனக்கு கொடுத்தா பொண்டாட்டி.
போன நாடகத்துல ஏன் நாடகமாடா இது? என் குடும்பம்டா பாவி, என் குடும்பம்டா, என் குடும்பத்துல கொல்லி வைக்காதடா.
கொல்லையில குத்து விளக்கு ஏத்துது.
யாரு? இங்கதான் இங்கதான் ஏத்தறியா என்ன ஊத்திய கம்யூனிட்டி பையன்.
என்ன விடுங்க, வயதான காலத்துல 3 பசங்க இருக்கிறாங்க. இது தேவையா இது? அது நான் கிட்ட கிட்ட ஓடியாருது, நீ நான் எட்டி எட்டி பிடிக்கிற நியாயமா இது? ராஜ ராஜ சோழன்
ஏ, அவளை விட நீ நல்லாவே அபிநயம் பண்றடா, அருமையா இருக்குதுடா. நீயே பொம்பளையா இருந்தா,
பட்டை மேல வச்சு தேய்ச்சி
நீயே பொம்பளையா இருந்தா
கட்டி பொடி கட்டி பொடி. ஐயோ வயிறு ரெண்டு பேருக்கும் வயிறு தான் கொடுத்துது.
அது எங்கேயோ போய் நின்று கிடக்குது.
விளையாட்டு பிள்ளை
ஒரு விளையாட்டு பிள்ளடி.
60லும் 70லும் எய்ட்ஸ் வரும்.
ஆசை வரும்,
உஷாரா இருக்கும்.
வராதுப்பா, வராது, எழுச்சி வராது. கட்டுப்பாடோடு இருந்தா எதுவுமே வராது. எதற்காக தளபதியார பார்க்க வேண்டும்பா?
இதோ அமைச்சர் வருகிறார், அமைச்சர் வருகிறார், அமைச்சர் வருகிறார். அமைச்சர் ஐயோ வந்து நின்னாம்பர் பொழிப்புக்கு அவுத்து விட்டு தியாகனா.
ஏய்,
எம்மா தலைச்ச குழந்தைங்க யாருன்னா வச்சிருந்தா எழுப்பி வீட்டுக்கு போடுவோம்.
எதுக்குடா? ஏய்,
யாரோ நம்ம ஊருக்கு யாவலும் விட்டுட்டு போறாரு.
என்ன பேசுது? என்ன பேசுற?
வணக்கம் வணக்கம் கோபாலு.
நான் கோபால் மன்னர் மன்னா வணங்குகிறேன், வணங்குகிறேன்.
மன்னர் கூப்பிட்டா.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
வாழ்க அமைச்சர் அவர்களே, வாழ்க வாழ்க வாழ்க.
ஆமாம், என்னை அவசரமா அழைத்த காரணம் சொல்லுங்கள் மன்னா.
என்னுடைய எனக்கும் வலுதாகிவிட்டது. என்னுடைய பிள்ளைகளை நான் பார்க்க வேண்டும்.
அப்படியா?
ஆமா.
இதோ வந்து கொண்டே இருக்கிறார்.
என்ற தாயை நான் கண்டதில்லை, எனது தெய்வம் வேறெங்கும் இல்லை.
ஆஹா ஆஹா, பலே.
என்ற தாயை நான் கண்டதில்லை, எனது தெய்வம் வேறெங்கும் இல்லை. அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் மாறாது.
பாதம் பணிந்தேன், மலர் பாதம் பணிந்தேன்,
வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே. வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே. நாடு வீடும் உங்களை நம்பி நாங்கள் தானே, நாடு வீடும் உங்களை நம்பி நீங்க தானே நாட்டின் மன்னன். எதையுமே சுதந்திரம் உங்களின் இன்பம் மாறாது.
பாதம் பணிந்தேன், மலர் பாதம் பணிந்தேன்.
அப்பா மாறன் என்னை வாழ்த்துங்கள் தந்தையே.
மகளே மாற, நோய் நொடி இல்லாமல் ஆண்டவருடைய அருள் பற்றி பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன் மகனே, வாழ்த்துகிறேன்.
அப்பா இருந்தாலும் என்றும் இல்லாமல் என்னை வரவழைத்த காரணம் என்னப்பா?
தளபதியாரை எதற்காக அழைத்தீர்கள் என்று கேள்வி கேட்ட யாண்டி குடும்ப பேரே கெடுக்கிறீங்க?
மன்னா,
டேய், என்னதான் பிள்ளைக்கு பிள்ளையா உன்னை வளர்த்தது வந்தா கூட இவ்வளவு அமுக்கல் போனா பண்ணுவேன்.
என்ன பண்றது?
சந்தேகப்படுற குடும்பம் உருப்படாத, நான் சந்தேகப்படுவேன்.
அத்தா, தவற நினைக்க வேண்டாம். அவன் ஒரு விளையாட்டுக்கார பிள்ளை.
இப்ப நான் தப்பா நினைச்சு சொன்னா விளையாட்டு
அவன் இல்லைன்னா இப்படி அரண்மனையில போயிட்டு போவதே தெரியாது, பொய்து வடிவதும் தெரியாது.
காலையில எழுந்த உடனே சூரியனை கையில கட்டிய தம மாதிரி சேர்ந்து மேற்கு சேர்க்கிறா, ராவல நிலவு கொண்டாந்து வைக்கிறா.
ஆடானா வருவான்.
பிள்ளையார்
சும்மா முறைச்சு நடக்கும்.
நல்லா தானே ஏப்பா திடீர் திடீர்னு மாறி போற?
வாய்ந்த பசங்க நாங்க.
மனசு கட்டு போகுதுடா. கம்முறோம் மகனே மாறா, வளர்த்த காரணம்
அப்பா, என்ன காரணம் தந்தையே?
எனக்கு வயதாகி விட்டதப்பா.
உண்மைதான் அப்பா.
இந்த அரச பொறுப்பை என்னால் சமாளிக்க முடியவில்லை.
ஐயோ,
அதனால்
ஆகினாலே நான் நிரந்தரமாக ஓய்வெடுக்கப் போகிறேன்.
காரணம்
இந்த மணிமகுடத்தை என்னுடைய மகன் மாறனுக்கு முடிசூட்ட வேண்டும்.
சபாஷ் சபாஷ்.
அப்பா, என் நாட்டு பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா?
உண்மை
என்ன வார்த்தை உரைத்து விட்டதப்பா? நானும் சின்னஞ்சிறியவன், ஏதும் அறியாதவன். நாடு நாடாக சுற்றி பார்க்க வேண்டும். அந்நாட்டு மன்னர்கள் எல்லாம் எப்படி அரசாட்சி செய்கின்றார்கள் பார்க்க வேண்டும். அதை பார்த்து வந்து விட்டு என் நாட்டு பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்பா.
மகனே மாறா, உன்னுடைய விருப்பத்திற்கு மாறாக எப்பொழுதுமே தந்தை அடை போட மாட்டேன்.
அப்பா
நீ சென்று மக்களோடு மக்களாக இருந்து அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை பார்த்து விட்டு வா.
ஆகட்டும் அப்பா. ஆகட்டும்.
இருந்தாலும்
இருந்தாலும் தங்கைய பாடசாலையிலே பாடம் பயின்று கொண்டிருக்கிறார்.
அவளை வரும்பொழுது அழைத்து வருவது உன் கடமை.
ஆகட்டும் அப்பா, புறப்படுகின்றேன் அப்பா, புறப்படுகின்றேன்.
அழைச்சிட்டு வாப்பா. தளபதியாரே, என்னுடைய மகன் நகரோட செல்லுகிறார். அவளுக்கு துணையாக நீங்கள் செல்ல வேண்டாம்.
நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அவளுக்கு தெரியாத அத்தனை நீங்கள் தான் சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
ஆகட்டும் மன்னா, சரி.
வருகின்ற வெள்ளிக்கிழமை மணிமுடி சூட்டு விழா சிறப்பாக.
மணிமுடி சூட்டு விழா இதோடு சபை கலை.